ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம மனசில் தேவையில்லாத எண்ணங்களும் சிந்தனைகளும் அளவுக்கு அதிகமாக இருந்தால் மனசு நிம்மதியாக இருக்காது. மன அமைதியாக வாழணும் அப்படின்னா இந்த எண்ணங்களும் செயல்களும் நீங்கி மனசை ஒருநிலைப்படுத்தினா மட்டும்தான் அது நடக்கும். மனசு அமைதியாக இருக்கும். நம்ம மனசு அமைதியாக இருந்தாவே நம்ம வெற்றியாளர் தான். சீனாவில் ஒரு தத்துவ ஞானி, மிகப்பெரிய பேரும் புகழும் அவரோட எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் நாடெங்கும் பரவியிருக்கு. அவரை பற்றி அந்த நாட்டோட அரசருக்கு தெரிய வருது. ஏன்னா அரசருக்கு ஏகப்பட்ட பிரச்சனை. அதை அந்த அரசருக்கு ஒரு மனக்குழப்பத்தோட மன அமைதியே இல்லாமல் இருந்திருக்காரு. எப்படியாவது இந்த தத்துவ ஞானியை போய் பார்த்தே ஆகணும். இன்னும் அரசருக்கு தத்துவ ஞானியை ரொம்ப நாளாக பார்க்கணும்னு ஆசை, முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கார். ஒரு நாள் அவரை தேடி போகிறாரு. இப்போ அவரை தேடி போகும்போது அவர் வீட்டு பக்கத்தில் போகிறாரு. அவர் வீட்டு தோட்டத்தில் முகட்டு ஃப்ரெண்டுலேயே ஒரு தோட்டம் ஒன்று இருக்குது. அந்த தோட்டத்தில் ஒரு வயசான முதியவர் அந்த செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்காரு. சரி, அவரை போய் பார்த்து கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் நேராக அரசர் போகிறாரு. அந்த முதியவரை பார்த்தோன்னே ஒரு அரசர் கேட்குறாரு, தத்துவ ஞானி லாவோசு பார்க்க முடியுமா அவரை அப்படின்னு கேட்குறாரு. அவர், நான் தான் லாவோசு, உங்களுக்கு எப்படி என்னால் உதவ முடியும், உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத இந்த அரசர்கிட்ட அவர் கேட்குறாரு. என்னோடய மன குழப்பத்துக்கும் தேவையற்ற எண்ணங்களை நீக்கி மன அமைதியாக இருக்கிறதுக்கும் உங்கள்கிட்ட நான் பயிற்சி எடுக்கணும் அப்படின்னு இந்த அரசர் அவர்கிட்ட தத்துவ ஞானியை பார்த்து கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இப்போ என்னால் முடியாது, நீங்கள் சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடியே என்னை வந்து பாருங்கள், அதுக்கு உண்டான தீர்வை நான் சொல்கிறேன், வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. அதை ஏற்றுக்கிட்ட அரசர் நேராக போகிறாரு, அரசவைக்கு போகிறாரு. போயிட்டு அதே போல் அவர் சொன்னபடியே சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடியே இவர் வர்றாரு, அவரை பார்க்க வர்றாரு. அதுக்கு முன்னாடி அவர் அந்த செடிகளுக்கு மீண்டும் மன மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட அந்த செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கார். இதை பார்த்தோன்னே இவர் போனோடனே அவர் அந்த செடிகளுக்கு தண்ணி ஊற்றின கிண்ணத்தை அரசர்கிட்ட கொடுக்குறாரு. கொடுத்து, இங்கே வந்து ஒரு 15 செடி இருக்குது, அந்த 15 செடிக்கு ஒவ்வொரு செடியாக நீங்கள் தண்ணியை விடணும், 15 செடிகளுக்குமே தண்ணியை விடணும். ஆனால் அதில் ஒரு நிபந்தனை இருக்குது. எப்படின்னா, ஒரு செடிக்கு மறு செடிக்கு தண்ணி விட்டு அப்படியே தொடர்ச்சியாக போகும்போது எதையுமே பற்றி நீங்கள் யோசிக்கக்கூடாது, எந்த சிந்தனையும் நீங்கள் வளர்த்துக்கிற கூடாது. அப்படி தேவையற்ற சிந்தனைகள் உங்கள் மனசுக்குள்ளே வந்துருச்சுன்னா திரும்ப ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் தண்ணி ஊற்ற ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிபந்தனையை சொல்கிறாரு. அதை ஏற்றுக்கிறாரு. இது ஒன்றும் அவ்வளோ பெரிய வேலை ஒன்றும் இல்லை, நான் ரொம்ப எளிதாக நான் செய்து முடிச்சிருவேன் அப்படின்னு ஒரு சந்தோஷத்தோடு அந்த கிண்ணத்தை வாங்கிக்கிறாரு. அரசர் வாங்கிக்கிறார். வாங்கிட்டு ஒவ்வொரு செடியாக தண்ணி ஊற்ற ஆரம்பிக்கிறார். ஸ்டார்டிங்கில் ஒரு செடிக்கு தண்ணி விட்றாரு, மறு செடிக்கு தண்ணி விட்றாரு. இப்போ மூணாவது செடி வரும்போது இவருக்கு ஒரு சிந்தனை, அவர் வீட்டு தோட்டம் ஞாபகம் வந்துடுச்சு. இவருக்கு அரசவையில் உள்ள தோட்டத்தை பற்றி நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதெல்லாம் வந்து அந்த தத்துவ ஞானி அவரோட குடிசையில் இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கார்.
சரி, நம்ம ஒரு செயலை முழுமையாக கற்றுக்கிறணும், ஒரு செயலை நம்ம முழுமையாக வளர்த்துக்கிறணும்னா, நம்ம அதை வந்து தெரிஞ்சுக்கிறணும்னா, நம்ம வந்து கீழ்ப்படிஞ்சால் தான், கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அதை முழுமையாக தெரிஞ்சுக்கிற முடியும் அப்படிங்கிற எண்ணம் அரசருக்கு இருக்குது. அதனால வந்து நம்ம இதில் உறுதியாக உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால நமக்கு இந்த சிந்தனை வந்துட்டதுனால திரும்ப ஃபஸ்ட்டு செடியிலேருந்து திரும்ப ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் 5 செடிக்கிட்ட கடந்து போயிட்டார். 6வது செடி ஊற்றும் போது திரும்ப மறு எண்ணம் வருது. நம்ம அரசபையில் ஒரு செயல் முடிக்க வேண்டியது இருக்குது, இன்றைக்குள்ளே அதை முடிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி மறு எண்ணம் வருது. மறு எண்ணம் வரவும் இதை திரும்ப வெக்கத்துக்கு ஆற்றாம திரும்ப வந்து ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிறாரு. இதையும் அவர் பார்த்துக்கிட்டே இருக்கார். திரும்ப 6, 7, 8 அப்படின்னு போகும்போது மறு சிந்தனை வருது. நம்ம பக்கத்து நாட்டில் உள்ள அந்த பிரச்சனையை பற்றி யோசிக்கிறாரு, நம்ம நாட்டை பற்றி கவலைப்படுறாரு, இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு மறு யோசனை அரசருக்கு வருது. வந்தோடனே திரும்ப ஃபஸ்ட்லேருந்து வர்றாரு. இப்படி தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. கடைசி வரைக்கும் சாயங்காலம் ஆயிடுச்சு, ஈவினிங் ஆயிடுச்சு. இதை எடுத்த காரியத்தை எளிதாக முடிக்கலாம் அப்படின்னு நினச்சி ஆரம்பித்த காரியத்தை கடைசி வரைக்கும் முடிக்க முடியலை. திரும்ப ஃபஸ்ட்லேருந்து தண்ணி ஊற்ற ஆரம்பிக்கிறார். இப்படி போயிட்டே இருக்குது. அவர் நேராக அந்த தத்துவ ஞானி வர்றாரு. வந்து இவரை பாராட்டுறாரு, இவரோட நேர்மையை பாராட்டுறாரு. திரும்ப திரும்ப வந்து இவர் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கார்ல, அந்த உண்மையான நேர்மையை பாராட்டி அப்போ தான் அவர் சொல்கிறார், உங்கள் மனசில் இந்த தேவையில்லாத எண்ணங்கள் சிந்தனைகள் இதெல்லாம் இல்லாமல் இருந்து உங்கள் மனசு வெறுமனே இருந்தால் மட்டும்தான் நீங்கள் எடுத்த காரியத்தை ஈஸியாக முடிச்சிருக்க முடியும். நீங்கள் தேவையில்லாததை யோசிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. உங்கள் மனசு வெறுமையாகவே இல்லை. உங்கள் மனசுக்குள்ளே 1000 குழப்படிகள் இருக்குது, 1000 சிந்தனைகள் இருக்குது, 1000 எண்ணங்கள் இருக்குது. அதனால தான் இந்த காரியத்தை முடிக்க முடியலை. இதெல்லாம் நீங்கள் வந்து ஒதுக்கி வச்சுட்டு மனசை ஒருநிலைப்படுத்தினாவே இந்த காரியத்தில் நீங்கள் ஈஸியாக செஞ்சு முடிச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த அரசருக்கு அவர் தத்துவ ஞானி பாடம் புகட்டுறார். இதை ஏற்றுக்கிட்டவர் சரி அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு என்ன பண்ணலாம், இதை எப்படி மனசை வந்து ஒருநிலைப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரியான அவர் யோசனை பண்ணிகிட்ருக்கார். அப்போ தான் அவர் சொல்கிறாரு, இதெல்லாம் வந்து நம்ம மனசு ஒருநிலைப்படுத்தணும் அப்படின்னா 2 விஷயம் ஒரு எழுத்தாளர் ஒருவர் எழுதி வச்சுருக்காரு, ஒரு புக்கில் எழுதி வச்சுருக்காரு. அதை வந்து இவர் சொல்கிறார், தத்துவ ஞானி அதை எப்படி ஒருநிலைப்படுத்தலாங்கிறத அவர்கிட்ட சொல்கிறார். அதுக்கு பல வழிமுறைகள் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு நடைபயிற்சி மேற்கொள்ளலாங்கிறாங்க, தியானம் பண்ணலாங்கிறாங்க, யோகா பண்ணலாங்கிறாங்க. முடிஞ்சதை பற்றி யோசிக்கக்கூடாது, அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி யோசிக்கக்கூடாது, நிகழ்காலத்தில் எப்படி போயிட்டுருக்கோ அதை சந்தோஷமாக கடந்து போகணும் அப்படின்னு தான் அவர் சொல்கிறார். நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையும் அதுதான். இப்போ என்னை பொறுத்தவரையில் எப்படின்னா, ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு வேலைக்கு போகிறோம். நம்ம இப்போ ஒரு வேலைக்கே கிளம்புறோம்னா இப்போ 5 மணிக்கு கிளம்பி போகணும்னா கரெக்டாக 4:50க்கு எழுந்திரிச்சா நம்ம கரெக்டாக கிளம்பி போயிடலாம். இப்போ என்னோடய கருத்து தான், தனிப்பட்ட கருத்து. இப்போ 4:50க்கு எழுந்திரிக்க வேண்டிய ஆள் இப்போ 5 மணியை கடந்து 5:10க்கு எழுந்திரிச்சிட்டா, லேட்டாக எழுந்திரிச்சிட்டோம்னா அடுத்து நம்ம எதிர்காலத்தை பற்றி அடுத்து என்ன நடக்குமோ அதைத்தான் பற்றி யோசனை பண்ணுவோம். நம்ம லேட்டாக எழுந்திரிச்சிட்டோமே, வேலையை கரெக்டாக போக முடியலையே அப்படின்னு அந்த சிந்தனை வேறு வந்துடும்.
நம்ம எழுந்திரிக்க முடியாத சிந்தனை வேறு வந்துடும். அப்போ லேட்டாக எழுந்திரிச்சிருக்கலாம், கொஞ்சம் முன்கூட்டியே எழுந்திரிச்சிருக்கலாங்கிற அதை பற்றி கவலைப்படுறோம். அடுத்து வேலைக்கு போனால் அங்கே என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி கவலைப்படுறோம். இப்போ நம்ம நடைமுறையில் இப்போ தேவையில்லாத பற்றி யோசித்து அதுலேயே பாதி பொழுது போயிடும். நம்ம கரெக்டாக வேலைக்கு போக முடியலையே அப்படிங்கிற சிந்தனை தான் மாற்றி மாற்றி யோசனை பண்ணிக்கிட்டே இருப்போம். மன நிம்மதி இல்லாமல் போகும். இந்த வேலைக்கு போகிறத பற்றி சொன்னோம் பார்த்தீங்களா, நம்ம வந்து முன்னாடியே அந்த கடந்த காலத்தையும் மறந்துட்டு எதிர்காலத்தையும் மறந்துட்டு நிகழ்காலத்தை மட்டும் நம்ம கரெக்டாக கடைபிடிச்சி நம்ம இப்போ இருக்கிற டைம் தான் உண்மையானது. இப்போ உள்ள டயத்தை நம்ம முறையாக யூஸ் பண்ணாவே நம்மளுக்கு மன நிம்மதி எப்போதுமே இருக்கும். அதே மாதிரி மனசை ஒருநிலைப்படுத்துறது. மனசை ஒருநிலைப்படுத்துறதுனா எப்படி சொல்லலாம், அதிகமாக நடைப்பயிற்சி செய்யலாம், மூச்சு பயிற்சி செய்யலாம், யோகா செய்யலாம். இதெல்லாம் பண்ணும்போது இது அதிகமாக நம்ம தொடர்ச்சியாக ரெகுலராக நம்மளோட லைஃப்பில் நம்ம வந்து மேற்கொள்ளும் போது என்ன ஆகும்னா மனசு ஒரு நிலையாக அமைதியாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, முடிஞ்சதை பற்றி யோசனை பண்ணி எந்த யூஸும் இல்லை, இப்போ நடக்க போகிறத வந்து யோசனை பண்ணி எந்த யூஸும் இல்லை. வாழ்க்கை அடுத்த நிமிஷம் இருப்போமா அப்படிங்கிறது நிச்சயம் கிடையாது. வாழ்கிற வாழ்க்கை இந்த நிமிஷம் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஓகேங்க, ஓகே, பாய்.